நண்பர்கள் வணக்கம். இன்றைய நாளிதழில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்தியை பார்க்க போகிறோம். நேற்றே பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம வீடியோ பதிவிடுறதுல கொஞ்சம் தாமதமாயிடுச்சு. இருந்தாலும் தெரியாத நண்பர்களுக்காக வீடியோவை போடுறோம், சரிங்களா? நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக்கும் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த தகவலை ஷேர் பண்ணுங்கள். நேற்று பார்த்தீங்கன்னா நித்யாங்கிறவங்க இடைநிலை ஆசிரியராக பணிபுரிகிறாங்க. பதவி உயர்வுக்காக வழக்கு தொடுத்துருக்காங்க, சரிங்களா? இவங்க வந்து டிஸ்டன்ஸில் தமிழும் இங்கிலீஷும் பயின்று இருக்கிறாங்க. தமிழ் பாடத்துக்கு பதவி உயர்வு வழங்க சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்கு இவங்களுக்கு. இதில் ஒரு விஷயம் சொல்லியிருக்கு. என்ன அப்படின்னா, டிஸ்டன்ஸில் படிக்கிறவங்க ஆசிரியராக இருக்கிறது வந்து துரதிர்ஷ்டவசமானது. இனிமே ஆசிரியர் பணி நியமனம் மேற்கொள்றதில் நேரில் சென்று படிக்கிறவங்களுக்கு பணி நியமனம் வழங்கணும்னு சொல்லி உத்தரவு பிறப்பிச்சிருக்கு, சரிங்களா? இதுதான் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான தகவல். நேரில் சென்று படிக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து பணி நியமனம் இனிமே வழங்கணும்னு சொல்லி உத்தரவு பிறப்பிச்சிருக்கு, சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல், சரிங்களா? ஆசிரியர் பணி நியமனம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரும்பாலானோருக்கு மகிழ்ச்சியாகவும் இருக்கும், பெரும்பாலானோருக்கு சற்று கடினமாக இருக்கும் இந்த செய்தி, சரிங்களா? நன்றி நண்பர்களே.